வணக்கம் நண்பர்களே. போன வீடியோல 4 முக்கியமான மாநிலங்கள் ஹிமாச்சல் பிரதேஷ், பஞ்சாப், கர்நாடகா, தமிழ்நாடு எப்படி கடன் சுமையில மூழ்கி வருவாய்க்கும் செலவினத்துக்குமான தொடர்பே இல்லாமல் அழிந்து கொண்டிருக்கிறது இந்த மாநிலங்கள் அப்படிங்கிறத பத்தி ஒரு ஓவரால் பிக்சரா பார்த்தோம். இந்த வீடியோல குறிப்பா இந்த 4 மாநிலங்கள்ல டேட்டா சப்போர்ட்டோட, புள்ளி விவரங்களுடைய ஆதரவோட எந்தெந்த மாதிரியெல்லாம் இந்த 4 மாநிலங்களும் மூழ்கி கொண்டு இருக்கின்றன, இதற்கு விடிவு காலம் வருமா வராதா அப்படிங்கிறத உங்க பார்வைக்கு நான் விட்டுறேன். முதல்ல நம்ம எடுத்துக்கக்கூடிய மாநிலம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹிமாச்சல் பிரதேஷ். ஹிமாச்சல் பிரதேஷ்ல இப்ப இருக்கிற காங்கிரஸ் ஆட்சி இருக்கு. இப்ப இதுக்கு முன்னாடி பாஜக இருந்தது. அப்ப வந்து ஹிமாச்சல் பிரதேஷ்ல உபரி பட்ஜெட் கொடுக்கப்பட்டது. அதாவது செலவினங்களை விட வருவாய் அதிகமாக காண்பிக்கப்பட்டது. வருவாய்க்கும் செலவினங்களுக்குமான விகிதாச்சாரம் 1 அதற்கு மேல இருந்தது, 1.03 அது இருந்தது. ஆனா இப்ப கடந்த 4 வருடத்துல காங்கிரஸ் அரசு ஹிமாச்சல் மாநிலத்தையே அழித்து ஒழித்து விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். 0.9க்கு கீழே வந்துருச்சு. அது என்ன காரணம் ஏது அப்படின்னா, முதலாவதாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பட்ஜெட் ஒவ்வொரு வருடமும் கொடுக்கும்போது மிகப்பெரிய அளவிலான வருவாய்க்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பொய் சொல்லியிருக்காங்க. நான் போன வீடியோல சொன்ன மாதிரி 1 லட்சம் ரூபாய் வருவாய்க்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, இல்ல இல்ல 1,40,000 ரூபாய்க்கு வருவாய்க்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செலவினங்களை அதுக்கு ஏத்த மாதிரி கூட்டியிருக்காங்க. ஆனா உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த அளவுக்கு இவங்க வருவாய் வரும்னு சொன்னாங்களோ அது வரல. ஆனா செலவினங்கள் கூடிக்கிட்டே போயிட்டு இருக்கு. இதுக்காக எந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்திருக்காங்கன்னா, மத்திய அரசை சார்ந்து கடன் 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 சுமையில தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு ஹிமாச்சல் பிரதேஷ். இந்த நிலைமை இன்னும் ஒரு 5 ஆண்டு கண்டினியூ ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஹிமாச்சல் பிரதேச வந்து மீட்டெடுப்பதுங்கிறது பிரம்ம பிரயத்தனம் அப்படின்னு பல பொருளாதார வல்லுநர்களால சொல்லப்படுது. என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, செலவினங்களை இந்த 4 வருடத்துல 4 மடங்கு அதிகரிச்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஊதாரித்தனமான செலவு. எம்எல்ஏக்கள், மந்திரிகள், அதுக்கப்புறம் அரசு அதிகாரிகள், ஊதாரித்தனமான செலவு. இந்த செலவினங்கள் வந்து கடந்த பாஜக ஆட்சியை கம்பேர் பண்ணும்போது 4 மடங்கு அதிகரித்திருக்கு. அதாவது அதை எப்படி படிச்சேன் அப்படின்னா, runaway expenses at 4x times அப்படின்னு போட்டிருக்காங்க அந்த ரிப்போர்ட்ல நான் படிச்சதுல. ரொம்ப ரொம்ப வருத்தமா இருந்தது. சரி, அப்படியே என்ன செலவு பண்ணிட்டாங்க, மக்களுக்கு ஏதாவது வளர்ச்சி திட்டங்களோ நலத்திட்டங்களோ கொடுத்துருக்காங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. ஹிமாச்சல் பிரதேஷ்ல ஆப்பிள் ஃபார்மர்ஸ் எல்லாம் கொடி பிடிக்கிறாங்க. சுத்தமா இந்த ஆட்சி வந்து எங்களை ஒழிச்சிட்டாங்க, எந்த விதமான சப்போர்ட்டுமே கிடையாது, விவசாயிகளுக்கு சப்போர்ட் கிடையாது. ஹிமாச்சல் பிரதேஷ் மிகச்சிறந்த சுற்றுலா மாநிலம், அதற்கான சப்போர்ட்டும் கிடையாது. சாலைகள்லாம் மோசம், போக்குவரத்து இடர்பாடு, அந்த கன்ஜஷன் சொல்லக்கூடியது. சுற்றுலா பயணிகள்லாம் தெரிச்சு ஓடுறாங்க, இந்த மாநிலத்துக்கு வரவே கூடாது அப்படின்னு. அதையும் மீறி போறாங்க, அது வேற விஷயம். ரொம்ப நல்லா இருக்கும். சிம்லாலாம் டிராபிக் ஜாம்னா அப்படி ஒரு டிராபிக் ஜாம் இருக்குங்கிறாங்க. அதனாலதான் பல டூரிஸ்ட் இமாச்சல் பிரதேஷுக்கு போறவங்க சிம்லாவை தவிர்த்துடுறாங்கன்னு கூட ரிப்போர்ட்லாம் படிச்சேன் நான். அதே மாதிரி சிம்லாலேருந்து குலு மணாலி போனீங்கன்னா அந்த ஹைவே ஃபுல்லும் டிராஃபிக் எக்கச்சக்கமா இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பல இடர்பாடுகள், தொந்தரவுகள், சுற்றுலாத்துறையும் ஆப்பிள் கல்டிவேஷன், மற்ற சில விவசாய பொருட்கள், அதுதான் இமாச்சல் பிரதேஷுக்கு முக்கியமான வருமானம். அதையே அடிச்சு ஒழிச்சிட்டாங்க. காங்கிரசினுடைய தனம் அதுதான் செஞ்சிருக்காங்க. எப்படி ஒரு உபரி வருவாய் இருந்த மாநிலத்தை பற்றாக்குறை மாநிலமாக மாற்றிய பெருமை காங்கிரஸை சேரும்னு ரிப்போர்ட்ல பொருளாதார வல்லுநர்கள் தான் சொல்லியிருக்காங்க. இதை விட இன்னொரு முக்கியமான தகவல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாநிலத்தினுடைய ஜிடிபி, ஸ்டேட் ஜிடிபி, எஸ்ஜிடிபின்னு சொல்லுவாங்க. அதை பார்க்கும்போது இமாச்சல் பிரதேசம் வாங்கியிருக்கக்கூடிய கடன் அதுல 40%. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா திருப்பி அந்த 1 லட்சத்தை நம்ம உதாரணமா எடுத்து சொல்லலாம். 1 லட்சம் ரூபாய் வருமானம் ஸ்டேட் ஜிடிபி அப்படின்னா அதுல 40,000 கடன்ல இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப 60% வச்சுக்கிட்டு என்னத்தை செய்ய போறீங்க நீங்க? இது இமாச்சல் பிரதேசனுடைய நிலைமை. அடுத்ததா மிக மிக மோசமான நிலைமையில இருக்கக்கூடிய பஞ்சாபை பத்தி பார்க்கலாம். சில டேட்டாக்கள், தரவுகள்லாம் வச்சிருக்காங்க. பஞ்சாபினுடைய எக்கானமி மிக மிக மோசமான, அதாவது ரெட் ஜோனுக்கு கீழே போயிடுச்சு அப்படிங்கிறதான் பொருளாதார வல்லுநர்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி. எப்படின்னு பாத்தீங்கன்னா, 6 ஆண்டுகளாக இந்த வருவாய் செலவினம் அந்த விகிதாச்சாரம் 1 இருந்ததுன்னா நார்மல், அதாவது எவ்வளவு வருவாய் வருதோ அதுக்கான செலவு. அந்த வருவாய் அதிகமாக இருந்ததுன்னா ஆரோக்கியமான வருவாய் மாநிலம், வருவாய் மற்றும் செலவினங்களுக்கான விகிதாச்சார மாநிலமாக அது கருதப்படுங்கிறது நம்ம பார்த்தோம். பஞ்சாப்ல கடந்த 6 ஆண்டுகளாக 0.80 இருக்கு அந்த விகிதாச்சாரம் வருவாய்க்கும் செலவினங்களுக்கும். அதாவது என்ன அப்படின்னா, 100 ரூபாய் உங்களுக்கு செலவு அப்படின்னா 80 ரூபாய் தான் கையில வருவாய் வருது, 20 ரூபாய் நீங்க கடன் வாங்கிக்கிட்டே இருக்கு. இது எத்தனை வருஷமா? கடந்த 6 ஆண்டுகளாக இருக்கு அப்படிங்கிறாங்க. காங்கிரஸ் ஆட்சி, அதுக்கப்புறம் இப்ப ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய ஆட்சி. அதை பத்தி பல தகவல்களை போன வீடியோல சொல்லிட்டேன் நான். அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கு அப்படிங்கிறாங்க. சரி, இதுல இருந்து ஏதாவது மீட்டெடுக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இன்னும் கீழே போயிருக்கு. இப்ப சமீபத்துல வந்த புள்ளி விவரப்படி 0.80ல இருந்து 0.74க்கு போயிடுச்சு அந்த விகிதாச்சாரம். ரூபாய்க்கும் செலவினத்துக்குமான விகிதாச்சாரம் 0.74. அப்படின்னா இன்னும் வீழ்ச்சி அடைந்துட்டு வருது. நல்லா யோசிச்சு பாருங்க. 100 ரூபாய் செலவுன்னா இப்ப 74 ரூபாய். முன்னாடி 80 ரூபாய் வருவாய் இருந்தது, இப்ப 74 ரூபாய் வருவாய். அப்ப என்ன ஆகுது? கடன் சுமை அதிகரிச்சுக்கிட்டே போகுது. சம்பளம் கொடுக்க முடியலன்றாங்க. இமாச்சல் பிரதேஷ்ல நான் வந்து உண்மையா சொல்றேன், பல மாதங்களாக சம்பளங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டு மத்திய அரசு கிட்ட இருந்து கடனை வாங்கி சம்பளம் கொடுத்துருக்காங்க. எப்பேற்பட்ட ஒரு கீழ்த்தரமான நிகழ்வெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவா தெரிய வருது. பஞ்சாப் வந்து மிக மிக மோசமான மாநிலம். முதலீட்டாளர்கள் ஒரு காலத்துல பஞ்சாபுக்கு ஓடி ஓடி போனாங்க. பஞ்சாப்ல வந்து நிறைய இண்டஸ்ட்ரியலைசேஷன், அக்ரிகல்ச்சர் பிரைமரி. ஆனா பல இண்டஸ்ட்ரீஸ், லூதியானாலாம் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, ஹொசைரி இண்டஸ்ட்ரிலாம் பிரமாதமா இருக்கும். அதே மாதிரி automobile spare parts industry Punjab மாதிரி கிடையவே கிடையாது. அந்த மாதிரி இருந்த ஒரு மாநிலத்தை குட்டிச்சோறு ஆக்கிட்டாங்க. இரண்டு கட்சியும் சேர்ந்து ஆக்கினாங்க. ஒன்று வந்து காங்கிரஸ், இப்போ அடுத்தது ஆம் ஆத்மி பார்ட்டி, ரெண்டு பேரும். ஆனா மக்கள் இதே காங்கிரஸையும் இதே ஆம் ஆத்மி பார்ட்டியும் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. எதனால அப்படின்னா அள்ளி வீசுறாங்க இலவசத்தை, அள்ளி வீசுறாங்க அரசு ஊழியர்களுக்கான சம்பளம், பென்ஷன் போன்றவற்றில். இந்த இரண்டும் மிக மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படும். கிட்டத்தட்ட 15,000 கோடி ரூபாய் ஒரு வருடத்திற்கு இலவச மின்சாரத்தில் அப்படியே விரயமாகுது. அப்படி யார் யாரோ இலவச மின்சாரத்தை அனுபவிக்கிறாங்க. உண்மையாகவே மின்சாரம் இலவசமாக கொடுக்க வேண்டியவர்கள் பயனாளிகளுக்கு போய் சேருவதே இல்லையா? எல்லாம் உப்புக்கு போகுது. அதெல்லாம் பெரிய பெரிய பண முதலைகள் இல்ல அரசியல் செல்வாக்கு உடையவர்கள் அவங்க வந்து இதை அனுபவிச்சுட்டு இருக்காங்க, இந்த 15,000 கோடி ரூபாய் இலவச மின்சாரத்தை. அதே மாதிரி அரசு ஊழியர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா, இங்க சொன்னா அந்த அரசு ஊழியர்களை பத்தி பேசினாலே தமிழ்நாட்டுல இருக்கிற அரசு ஊழியர் எல்லாருக்கும் ரொம்ப கோபம் வருது. அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது அவங்களுடைய அடுத்த தலைமுறை எந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமையில கொண்டு போய் இவங்க வைக்கிறாங்கன்னு. இன்னைக்கு நீங்க சம்பாதிச்சிருவீங்க, அடுத்த 10 ஆண்டு, 15 ஆண்டு, 20 ஆண்டுக்கு பின்னாடி உங்களுடைய சந்ததிகள்லாம் வரும்போது அவங்க எல்லாம் என்ன மாதிரி கஷ்டப்பட போறாங்கன்னு தெரியாது உங்களுக்கு. நான் வரேன், தமிழ்நாடை பத்தி நிறைய தகவல்கள் இருக்கு. பஞ்சாபை வந்து அதை மீண்டு தமிழ்நாடு போயிடும் போல இருக்குங்கிற மாதிரி தான் தகவல்கள்லாம் வந்திருக்கு. ஸோ பஞ்சாப்ல வந்து இந்த 10,000 கோடி ரூபாய் வரைக்கும் பென்ஷனுக்கு மட்டுமே போகுது அப்படிங்கிறாங்க. சம்பளம் தனி, அரசு ஊழியர்களுடைய சம்பளம் தனி, 15,000 இலவச மின்சாரம், இதை தவிர பலவிதமான இலவசங்கள், எது கேட்டாலும் இலவசம். எப்படி உருப்படும்? இந்த இடத்துல நான் அடிக்கடி நமது பெருந்தலைவர் காமராஜ் அவர்களை தான் சொல்வேன். அவர் ஓப்பனா சொன்னாரு, எப்ப தமிழ்நாட்டுல 67 ஆட்சி மாற்றம் ஆரம்பிச்சதுலேயே அவரை தோக்கடிச்சிட்டாங்க, அது வேற விஷயம். அந்த டயத்துல அவர் என்ன சொன்னாருன்னா, இத ஆட்சியில இருக்கக்கூடிய டிஎம்கே எந்த மாதிரி ஒரு ப்ராமிஸ் அப்படின்னு மக்களுக்கு அறிவிச்சாங்கன்னா, ரூபாய்க்கு 3 படி அரிசி கொடுப்போம் அப்படின்னு. இது நடக்கிற காரியம். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, 3 படி லட்சியம், 1 படி நிச்சயம். நல்ல வார்த்தை ஜாலம் பண்ணுவாங்க. அதுலெல்லாம் மக்கள் ஏமாந்து 67ல இருந்து இன்னும் அந்த வாய் ஜாலத்திலையும் பொய் உரைகளையும் பொய்யான உறுதிமொழிகளையும் நம்பி இன்னும் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அதுல இருந்து மீண்டு வரவே முடியல. இலவசம் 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 நடக்கவே முடியாது. காமராஜர் சொன்னார், எல்லாரும் இலவசம், விவசாயிக்கும் இலவசமா கொடுத்துட்டா அவர் எதுக்கு நிலத்துல இறங்கி விவசாயம் பார்க்க போறாரு? அவர் பாட்டுக்கு வீட்டுல உட்கார்ந்துருக்க போறாரு. அப்ப எப்படி உங்களுக்கு உணவுப் பொருள் கிடைக்கும்ன்ற வார்த்தையை சொன்னார் அவரு. அப்ப எல்லாரும் அவரை பார்த்து சிரிச்சாங்க, இந்த ஆளுக்கு என்ன தெரியும்.
என்ன செய்யறது? எனக்கு அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கும். இப்படிப்பட்ட தமிழர்களை வந்து என்ன சொல்றாங்கன்னா, தன்னைத்தானே நிறைய பெருமையா பேசுவோம், நாங்க தான் புத்திசாலி, நாங்க தான் வந்து நாகரிகத்துல. ஆஃப்டர் ஆல் ஒரு சின்ன விஷயம் அவங்களால புரிஞ்சுக்க முடியல. இலவசம் மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிறத கூட புரிஞ்சுக்க முடியாத லெவல்ல இருக்காங்க. காமராஜர் காலத்துல அவர் உணர்ந்து சொன்னாரு, விவசாயிகளுக்கு இலவசம், தொழிற்சாலைகளுக்கு இலவசம், எல்லாமே கொடுத்துட்டா யாரு வேலை செய்வாங்க? இதான் எல்லாம் ஃப்ரீயா கிடைக்குதே, கவர்மெண்ட் கிடைக்குதேன்னு சொல்லிட்டு வந்தோம். சரி, அப்படியே யாருமே வேலை செய்யல, தொழில் உற்பத்தி பாதிக்கப்படும், விவசாய உற்பத்தி பாதிக்கப்படும், அரசுக்கு வருமானம் எங்கேருந்து வரும், வருவாய் எங்கேருந்து வரும், எப்படி அப்புறம் இலவசத்தை கொடுப்பீங்கன்னு அருமையான கேள்வியை முன் வச்சாரு. இதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு கெஞ்சினாரு. ஆனா அவரை தோக்கடிச்சாங்க. ஸோ இப்போ நான் திருப்பி இந்த பஞ்சாப் மாநிலத்துக்கு வந்து பார்த்தோம்னா என்ன சொல்றாங்க, கிட்டத்தட்ட இந்த மாதிரி 25,000 கோடி ஒவ்வொரு வருடமும் விரயமாகிறது அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இதோட இவங்களும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒவ்வொரு பட்ஜெட்லயும் வருவாயை மிக அதிகமாக காமிக்க வேண்டும், அதற்கு ஏத்தாபரி செலவினங்கள் கூடிக்கிட்டே போகுது. வருவாய் ஆனா எந்த அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணாங்களோ அதுல வந்து ஒரு இப்ப 40% அதிகமா ப்ரொஜெக்ட் பண்ணாங்கன்னா அட்லீஸ்ட் அந்த 100% 140ல இருந்து 100வது வர வேண்டாமா? வரல, அதுக்கும் கீழே போயிருக்குங்க. 96 இல்ல 97% தான் இவங்க சொன்ன வருவாய்க்கு கீழே வந்திருக்குங்கிறாங்க. இது வருடா வருடம் இந்த மாதிரி. அப்ப ஒரு பக்கம் என்ன ஆகுது, வருவாய் குறைஞ்சுக்கிட்டே வருது. எதனால வருவாய் குறையுது? தொழிற்சாலைகள் வளர்ச்சி அடையல. ஏற்கனவே இருக்கிற தொழிற்சாலைகள் இல்லாம மற்ற மாநிலங்களுக்கு எங்க பிசிக்கல் டிசிப்ளின் நல்லா இருக்கோ அந்த மாநிலத்துக்கு போறாங்க. புதிய முதலீடுகள் வருவதில்லை பஞ்சாப்ல. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஆனா செலவினங்கள் அதிகமாயிடுச்சு. அப்ப என்ன செய்யறாங்க, மத்திய அரசு கிட்ட இருந்து கடன் வாங்க வேண்டியது, கடன் பத்திரங்களை கொடுத்து RBI கிட்ட இருந்து கடன் வாங்க வேண்டியது, இதுதான் ஓடி. இதை எப்படி சொல்றாங்கன்னா, ஹிமாச்சல் பிரதேஷ்ல 40% ஸ்டேட் ஜிடிபி என்னுடைய கடன் இருக்கு அப்படின்னு கம்பேர் பண்ணும்போது பஞ்சாப்ல அது 45% இருக்குன்றாங்க. ஏன்னா ஹிமாச்சல் பிரதேச விட பஞ்சாப் வந்து ஒரு விவசாயம் மற்றும் தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய மாநிலம். அங்கேயே இந்த நிலைமை. இந்தியாவையே ஒவ்வொரு மாநிலமாக ஒழித்து கொண்டு வருகிறது காங்கிரசும் சரி, ஆம் ஆத்மி பார்ட்டியும் சரி. இது வந்து பஞ்சாபினுடைய. இதனால என்ன ஆகுது அப்படின்னு சொல்றாங்கன்னா, கடந்த 5-6 ஆண்டுகளாக எந்த விதமான வளர்ச்சி கட்டுமானங்கள் எதுவுமே நடக்கும், எல்லாம் அப்படியே ஸ்டாக்னன்ட் தடைபட்டு நிற்கிறது. அதுவாது ஒழிஞ்சு போகுது அப்படின்னா கூட அடிப்படை சுகாதார வசதிகள், ஆஸ்பத்திரியில இருக்கக்கூடிய வசதிகள், மருந்து இல்லைங்கிறாங்க. ஏதாவது ஒரு முக்கியமான இன்ஜெக்ஷன் இல்லை சார், ஸ்டாக் இல்லை. ஏன் ஸ்டாக் இல்லை? பணம் இல்லை கவர்மெண்ட் கிட்ட வாங்குறதுக்கு. மிக மிக மோசமான நிலைமையில ஹாஸ்பிட்டல்கள்லாம் இருக்கு அப்படிங்கிற. இதை பத்தி வரும்போது தப்பா நினைக்காதீங்க, தமிழ்நாட்டில் தாம்பரத்துக்குள்ள வந்து அரசு மருத்துவமனை மிகப்பெரிய அளவில் ஒரு அரசு மருத்துவமனை திறந்து வச்சிருக்காங்க. முதல்வர் தான் திறந்து வச்சாரு. நான் எதேச்சியா எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது அந்த பக்கம். நீங்கள் நம்பவே மாட்டீங்க, எல்லா இடமும் காலி. எதுக்கு இவ்வளவு பணம் செலவு பண்ணி போனாங்க? ஏன்னா காரணம் என்னன்னு உங்களுடைய யூகத்துக்கு விட்டுரு. அங்கே உள்ள பேஷண்ட் போனாங்கன்னா இது இல்லாமல் அங்கே வேலையே ஆகாதுங்கிறாங்க. ஆனால் அரசு மருத்துவமனை அவ்வளவு ஊழல், போகிறதுக்கே பயப்படுறாங்க, அந்த மாதிரி இருக்கு. ஆனால் எக்ஸலண்ட்டாக இருக்கு பில்டிங், அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரமாதமாக இருக்கு. ஊழல், மக்கள் போகிறதுக்கே பயப்படுறாங்க அந்த மாதிரி. ஏன்னா அங்கே போனீங்கன்னா ஒன்றும் இருக்காது, பணம் இல்லை, அரசாங்கத்துக்கிட்ட பணம் கிடையாது. சரி, அதே மாதிரி பஞ்சாப்ல இருக்கிற பள்ளிக்கூடங்கள், மற்ற கல்வி நிலையங்கள், அரசு சார்ந்தது எல்லாமே மிக மிக மோசமான நிலைமையில இருக்கின்றாங்க. பணமே இல்லை. இது பஞ்சாப் மாநிலத்தினுடைய இந்த 4 மாநிலங்கள்ல மிக மிக மோசமான நிலைமையில இருக்கிறது பஞ்சாப் மாநிலம். ஆனா அதோட தமிழ்நாடு டஃப் காம்படிஷன் கொடுக்குறாங்க, நாங்க உங்களை பீட் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க அப்படி, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. அடுத்ததா நம்ம கர்நாடகா மாநிலத்துக்கு வந்தோம்னா, 4 மாநிலத்தை 2 போயிடுச்சு. இப்போ மூன்றாவதாக கர்நாடகா மாநிலம். மீண்டும் சொல்கிறேன், கர்நாடகாவில் பாஜக ஆட்சியில் இருந்தபோது சர்ப்ளஸ் பட்ஜெட்டு, உபரி வருமானம், வருவாய் மற்றும் செலவினத்துக்கான விகிதாச்சாரம் 1.03 இருந்தது. இப்ப எங்க இருக்கு அப்படின்னா 0.9. ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, 3 வருஷம்தான் இருந்திருக்காங்க காங்கிரஸ் கர்நாடகால. 1.03 இருந்த விகிதாச்சாரத்தை 0.93க்கு கொண்டு வந்துட்டாங்க. என்ன அருமையான ஒரு திறமை பாருங்க அவங்களுக்கு. அப்ப என்ன ஆகுது? மீண்டும் ஒரு ரிவைவல் மாதிரி சொல்றேன். 100 ரூபாய் செலவினா 93 ரூபாய் தான் வருவாய். இப்ப இது இப்படியே போய்கிட்டே இருக்கும், வருடந்தோறும் அதிகரிச்சிருக்கும். அப்ப என்ன வாங்குவாங்க? லோன், லோன் மேல லோன் மேல லோன் வாங்க வேண்டியது, கடன். அந்த கடனுக்கு வட்டி கொடுக்கணும். அப்ப அந்த வட்டி கொடுக்கும்போது எதிர்கால வருவாய் அந்த வட்டிக்கு ஈடாக ஒதுக்கி வைக்கப்பட வேண்டும். ஒன்றும் பண்ண முடியாது. வளர்ச்சி திட்டம்ங்கிறது இல்லவே இல்லை. தப்பா நினைக்காதீங்க, பெங்களூருக்கு போங்க, ஒரு 2 கிலோமீட்டர் நீங்க ரோடுல ஆட்டோலையோ டாக்ஸிலையோ இல்லை சொந்த வெஹிக்கிள்லையோ உட்காந்து போகணும்னா 2 கிலோமீட்டர் கிராஸ் பண்றதுக்கு 1 hour ஆகும். அவ்வளவு டிராஃபிக் ஜாம் இருக்காங்க. ஏன்னா வளர்ச்சி திட்டங்களுக்கு பணம் கிடையாது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு லோன் வாங்கணும்னாக்க முடியல அவங்களால. சென்ற ஆண்டு 2024ஆம் ஆண்டு நிதி ஆண்டுல 63,000 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்கு கர்நாடக அரசு. சரி, கடன் வாங்கிட்டாங்க, சம்பளம் கொடுத்தாச்சு, பென்ஷன் கொடுத்தாச்சு, வட்டி கொடுத்தாச்சு, ஏதாவது மிச்சம் இருக்கா வளர்ச்சி திட்டங்களுக்குன்னா? இல்ல. அப்ப மிச்சம் இருந்த பணத்தை என்ன சார் செஞ்சாங்க அப்படின்னா, comptroller and auditor general CAG அவர் வந்து குவாலிஃபை பண்ணியிருக்காரு. ஆடிட்டிங்லாம் செஞ்சு இந்த கடன் வாங்கினதை வச்சு பல விதமான இலவச திட்டங்களுக்கு இந்த பணத்தை கடன் வாங்கி யூஸ் பண்ணியிருக்காங்க. கர்நாடகாவில் நீங்க தமிழ்நாட்டிலேயாவது சென்னையில மட்டும் ஃப்ரீ பஸ்ன்னாங்க, அப்புறம் அது எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு தெரியாது. ஆனால் சமீபத்தில் படித்தேன், எங்கேயோ கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் இந்த இப்ப இருக்க ஆட்சியில இருக்கிற அரசனுடைய உன்னதங்களை எடுத்து சொல்வதற்காக மகளிருக்காக பஸ் விட்டுருக்காங்க ஃப்ரீயா. 6 நாள் பயணம் செஞ்சு எல்லாருக்கும் சொல்லியிருக்காங்க என்ன இந்த ஆட்சியினுடைய உன்னதங்கள், நன்மைகள் மக்களுக்கு அப்படிங்கிறது எல்லாம் இலவசம். இது ஒரு பக்கம். அந்த 63,000 கோடியில சம்பளம், பென்ஷன் இதெல்லாம் போக மிச்சம் இருக்கிற பணத்தை எடுத்து இலவசங்களுக்கு உபயோகிச்சிருக்காங்க. இலவச மின்சாரம், இலவச பஸ்ஸு, இனி என்னென்னமோ இருக்குங்க. இலவசமா இலவசம் இலவசம். அதை வந்து சிஏஜி இது மாதிரி ரொம்ப தப்பு, நீங்க இலவசம் கொடுக்கணும்னா உங்களுடைய வருவாயிலிருந்து ஒதுக்கீடு செய்து கொடுக்கணும், கடனை வாங்கி இலவசம் செய்யக்கூடாது அப்படின்னு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஆனா அவங்க ஒன்றும் கேட்கிற மாதிரி இல்லை. இதை விட ஒருபடி மேல போய் என்ன பண்ணிருக்காங்கன்னா, பட்ஜெட்ல ஒரு 5229 கோடி ஏதோ ஒரு வளர்ச்சி திட்டத்துக்காக ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அந்த வளர்ச்சி திட்டத்தை எடுத்து செய்யவே இல்லை. அதுக்கு பதிலாக என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த 5229 கோடியும் இலவசத்துக்கு கொடுத்துட்டாங்க. இலவசம் கொடுக்கலன்னா ஆட்சியில இருக்க முடியாது. மக்கள் அந்த மாதிரி பழக்கிட்டாங்க. யானை வந்து மிக மிக பெரிய பலம் பொருந்திய மிருகம். ஆனா ஒரு சின்ன அங்குசத்தை வச்சு அதை ஆட்டுறாங்கல்ல, அந்த மாதிரிதான் நம்மை போன்ற மனிதர்கள்ட்ட மிகப்பெரிய பலம் இருக்கு ஓட்டு. ஆனா அந்த இலவசங்கிற ஒரு சின்ன அங்குசத்தை நமக்கு தூண்டில் மாதிரி போட்டு நம்மளை அப்படியே மூளை மழுங்கடிக்கப்பட்டு ஆட்சியாளர்கள் ஆட்சியில அமர்ந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நிதர்சனமான ஒன்று. நம்ம அதுல இருந்து எப்ப வெளியே வரப்போறோன்றது கடவுளுக்கு தான் வெளிச்சம். இலவசத்தை ஒழிச்சு கட்டுங்க, இல்லைன்னா வருங்கால சந்ததியினர் மிக மிக அவஸ்தைப்படுவாங்க. இது கர்நாடகாவோட நிலைமை. கர்நாடகாவோட மொத்த கடன் நான் சொன்னேன் இல்லைங்களா, எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்படிஷன்ல இருக்காங்க இந்த 4 ஸ்டேட்டுன்னு. 7.6 லட்சம் கோடி ரூபாய் மொத்த கடன். இதுவும் கிட்டத்தட்ட 40% இதோட ஸ்டேட் ஜிடிபியோட கம்பேர் பண்ணா வருது. இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியில்லை, முதலீட்டாளர்கள் அவங்களால இழுக்க முடியல, தொழில் அதிபர்கள் கர்நாடகாவை விட்டு ஆந்திராவுக்கு போறாங்க. அங்க பலவிதமான வசதிகளை செஞ்சு கொடுக்குறாரு சந்திரபாபு நாயுடும் அவருடைய மகன் நர லோகேஷும். அதை உடனே கிண்டல் அடிக்கிறாரு. யாரு? கர்நாடகா அமைச்சர்கள்லாம், பரமேஸ்வராவும் சரி, இல்ல பிரியங்க் கார்கே, இவங்க எல்லாம் அதை வந்து பயங்கரமா கிண்டல் அடிக்கிறாங்க. கர்நாடகாவை நீங்க மதிக்கல போல வரல. இப்ப உன்னுடைய நீதான் தகுதியை உயர்த்தி முதலீட்டாளர்களை ஈர்க்க வேண்டும். நீ நாளாக நாளாக தகுதி கீழே போயிட்டு இருக்குன்னா யார் வருவாங்க? ஆனா மத்திய அரசையும் ஆந்திர பிரதேஷ் முதல்வரையும் குறை சொல்லிக்கிட்டு கிண்டல் அடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இது கர்நாடகாவுடைய. இறுதியா இந்த வீடியோல தமிழ்நாடை பத்தி பல தகவல்களை உங்க கூட ஷேர் பண்றேன். முக்கியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய வருவாய் டு செலவினம் அந்த விகிதாச்சாரம் கடந்த 4 ஆண்டுகளாக 0.88ல இருந்து 0.89 இந்த ரேஞ்சில் இருக்கு. இதை வந்து தமிழக முதல்வர் என்ன சொல்றாருன்னா, பெருமையா நாங்க வந்து ஸ்டேபிளா இருக்கோம், அதாவது ஒரு நிலையான தன்மை இருக்கு, நாங்க வீழ்ச்சி அடையல.
இது எப்படி இருக்குன்னா, கிணத்துல விழுந்தாச்சு, ஆனா நடுவுல ஒரு கொடியை பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்காங்க மாதிரி. கேட்டா, ஏ நான் எங்கப்பா கிணத்துல விழுந்தேன், நீ எப்ப மேல ஏறி வரப்போற? 0.88ல இருந்து 1.0 அதுக்கு மேல எப்ப வரப்போறீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் கிடையாது. நீங்க வந்து அனாவசியமா எங்களை குற்றம் சாட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு தமிழக முதல்வர். நிதி நிலைமை மிக மிக மோசம். தப்பா நினைக்காதீங்க, நான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு தான். அரசு அலுவலகங்கள்ல, தமிழ்நாட்டு அரசு அலுவலகம், தலைமைச் செயலகம், எந்த விதமான கோப்புகளும் மூவே ஆகிறதில்ல, யாருமே வேலையை செய்யறதில்லை அப்படின்னு. ஏன்னா பயப்படுறாங்க. ஃபர்ஸ்ட் பணம் கிடையாது, என்ன வேலை செய்வீங்க? பணம் இருந்தா தானே வேலை செய்ய முடியும். இந்த மாதிரி ஒரு நிலைமையில இதை விட எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், அடிக்கடி இதை பத்தி நிறைய பேசியாச்சு. என்ன, 9 லட்சம் கோடி கடன் வாங்கிட்டாங்க. 5 லட்சம் கோடி மட்டும் இந்த கடந்த 5 ஆண்டுல. தமிழ்நாட்டினுடைய வரலாற்றுல மொத்த கடனே 4.5 லட்சம் கோடி இருந்தது, 5 லட்சம் கோடி இது 5 ஆண்டுல மட்டும் வாங்கி மொத்த கடன் 9.5 லட்சம் கோடியில இருக்கு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இந்த கடனுக்கான வட்டி என்ன மாதிரி தரவுகள்லாம் வந்திருக்குன்னா, வட்டி மட்டுமே 21% வருவாயிலிருந்து போகிறது. தமிழ்நாட்டுக்கு என்ன மொத்த வருவாயோ, இப்ப 100 ரூபாய் வருவாய் இருக்குன்னா 21 ரூபாய் வட்டிக்கே, வாங்கின கடனுக்கான வட்டிக்கே போயிடுது. இது ஒரு பக்கம். கிட்டத்தட்ட 62% சம்பளம் மற்றும் பென்ஷன் அதுக்கு மட்டுமே போயிடுதான். அப்ப மொத்தம் எவ்வளவு ஆச்சு? 83% வருவாய் வட்டிக்கும் சம்பளம் பென்ஷன் இதுக்கு மட்டுமே போயிடுது. இதை மீறி தான் பழைய மாடல்ல இருக்கிற பென்ஷனை கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு போராட்டங்கள்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஓப்பனா சொல்றாங்க, ஓட்டு விழாது அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு த்ரெட், பயமுறுத்தலை சொல்றாங்க. அப்ப அரசு அடிபணிஞ்சது. இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அரசு ஊழியர்களை கட்சிக்காரர்கள் மாதிரி முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் நடத்தினதுதான். அரசு ஊழியர்கள் எல்லாமே தன்னோட கட்சிக்காரர், அவங்களால தான் எலெக்ஷன்ல டிஎம்கேக்கு ஆதரவாக செயல்பட்டு ஓட்டு அறுவடை செய்யப்பட்டு. இதெல்லாம் நான் ஒன்றும் சொல்லல, நிறைய பேர் பத்திரிகையில எழுதியிருக்காங்க, அதுக்கான ரெஃபரன்ஸ் எல்லாமே இருக்கு. அந்த மாதிரி வளர்த்து விட்டுட்டாங்க. அரசு ஊழியர்கள் அப்படின்னா கேடர். பிரச்சனை வந்து வெஸ்ட் பெங்கால்ல கம்யூனிஸ்ட் ஆட்சி போது இருந்தது. நீங்க பார்ட்டியோட கார்டு வச்சிருந்தா தான் அரசு ஊழியரா இருக்க முடியும். அங்க ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில வச்சிருந்தாங்க. பார்ட்டி கார்டு இருக்கா அப்பதான் உனக்கு வேலை, இல்லைன்னா கல்தா. அந்த மாதிரி பார்ட்டி கார்டு இருக்கோ இல்லையோ, ஆனா டிஎம்கேக்கு சப்போர்ட்டிவா இருக்க அரசு ஊழியர்கள் அந்த மாதிரி கொண்டு வந்து, இது எந்த இடத்துல கொண்டு வந்து அவங்கள குஷிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அதனால மேல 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 அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க சலுகைகளும் சம்பள உயர்வு. இன்னைக்கு எந்த இடத்துல வந்து நிக்குதுன்னா, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து தக்காளி 20 ரூபாயில இருந்து 25 ரூபாய் போனாலே குய்யோ முறையான்னு கத்துவோம். விவசாயிகள் நலன் பாதிக்கும், இந்த அரசு ஒண்ணுமே செய்யல, மத்திய அரசு விவசாயிகளுக்கு ஒண்ணுமே செய்யல. நான் என்னைக்குமே காய்கறி வாங்க போகும்போது, அதுவும் முக்கியமா நான் வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல போய் வாங்க மாட்டேன். சாதாரண ரோட் சைட்ல இருக்கிற லேடிஸோ இல்லை அங்கே வண்டியில தள்ளிட்டோம், அவங்க கிட்ட நான் பார்கெயினே பண்ண மாட்டேன். 5 ரூபாய் எக்ஸ்ட்ராவா எடுத்துக்கங்க அப்படின்றோம். ஒரு 50 கிராம் கம்மியா இருக்கா பரவாயில்லைங்க அப்படின்னு ஒரு கிலோவுக்கான விலையை கொடுத்துரும். நம்மள எத்தனை பேர் அந்த மாதிரி முன்னெடுப்பு செய்யறோம் யோசிச்சு பார்க்கணும். அரசு ஊழியர்கள்லாம் என்ன சம்பளம் ரொம்ப கம்மின்னு நினைக்கிறீங்களா? குறைந்தபட்சம் 50-60,000 ரூபாய் சம்பளம் வரும்.
மற்றவங்களாம் கம்பேர் பண்ணி பாருங்க, எப்பேற்பட்டமான ரொம்ப மோசமான. இதுக்கு நடுவில் இந்த கிரிப்டோ எம்ப்ளாயிஸ் வேற இந்த அரசு உள்ள இருந்துகிட்டு அவங்க பண்ற அட்டுழியம் தாங்க முடியாது. சில பதிவுகள்லாம் படித்தேன், இப்பதான் சமீபத்துல தான் படித்தேன். ஒரு இஸ்லாமிய காவல்துறை அதிகாரி போட்டு பார்த்துட்டாராம், ஒரு நாள் முழுக்க உட்கார வச்சிருக்காரு. கோர்ட்டு அதுல உள்ள புகுந்து அந்த நடவடிக்கையை தடுத்து அந்த காவல் அதிகாரி மேல குற்றம் வச்சிருக்கு கோர்ட்டு, சுயமோட்டோல எடுத்து செஞ்சிருக்காங்க. இது மாதிரி பல கேசுகள் அவங்க ஒரு பக்கம் போட்டு பார்க்குறாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது தான் 83% வருவாய் இரண்டு செலவினங்களுக்கே போகிறது. ஒன்று வந்து சேலரி பென்ஷன், இன்னொன்று வந்து வட்டி, கடனுக்கான வட்டி. இது மாதிரி பார்க்கும்போது இதை எல்லாத்தையும் எடுத்து அனலைஸ் பண்ணி சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, 2.2% வருவாய் தான் கட்டுமானங்களுக்கு, வளர்ச்சி திட்டங்களுக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்படும். இந்த 2% வச்சுக்கிட்டு நீங்க மெட்ராஸ் சென்னை நகரத்துல எத்தனை ரோடு ரிப்பேர் பண்ண முடியும் சொல்லுங்க? கிட்டத்தட்ட 5000 கோடி பொறுமானம் உள்ள ஸ்ட்ராங் வாட்டர் டிரைனேஜ் கட்டினாங்க. ஏதாவது பயன் இருந்ததா? யோசிச்சு பாருங்க. இதனால பயன் இல்லை அப்படின்னா வருவாய் குறைவு, செலவினங்கள் அதிகம். அந்த செலவினங்களை குறைக்க மாட்டேங்கிறாங்க. என்ன அப்படின்னா செலவு செஞ்சாதான் ஊழல் செய்ய முடியும். அப்ப பணமெல்லாம் எங்க போகுது அப்படின்னா அவங்கவுங்க பாக்கெட்டுக்கு போயிட்டு அரசியல்வாதிகளுடைய பாக்கெட்ல போய் விழுந்துகிட்டு இருக்கு. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பிஸ்கல் டெபிசிட், அதாவது என்ன, வருவாய், அதாவது செலவினங்கள், அதை தவிர இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக செலவிடும், அதனுடைய பற்றாக்குறை மட்டுமே தமிழ்நாட்டுக்கு குறிப்பா இந்த பட்ஜெட் படி கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிற ஆடிட்டிங் செஞ்சது ஃபிகர் வந்து என்னன்னா 1.07 lakh crore டெபிசிட்ல இருக்கான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும். அதாவது நான் சொல்றது fiscal deficit, not revenue deficit. Fiscal deficit 1.07 lakh அந்த மாதிரி இருக்கு. காரணம் என்னன்னா, மீண்டும் சொல்கிறேன், இன்ஃபிளேட்டட் இன்கம் ரெவென்யூவை காமிக்கிறது, அதிகப்படியான ரெவென்யூ காமி. இதை பத்தி நீங்க வந்து என்ன செய்யுங்க, என்ன வந்து நம்பாட்டாலும் பரவாயில்ல, திரு அண்ணாமலை அவர், நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நிதி மேலாண்மையை பற்றியும் லா அண்ட் ஆர்டர் பற்றியும் முழுமையாக தெரிந்து கொண்ட ஒரு அரசியல்வாதி தமிழ்நாட்டில் இருக்காரு இன்னைக்குன்னா அது திரு அண்ணாமலை மட்டும்தான். என்னுடைய வாழ்நாளில் நான் பார்த்தது. ஆணித்தரமாக உறுதியாக பல புள்ளி விவரங்களோட அவர் பலதையும் எடுத்து சொல்றாரு. அதனால தான் நான் அவரை நம்புறேன். என்னை நம்ப வேண்டாம், நீங்க அவர் இருக்கிற போட்டிருக்கிற இதை எல்லாத்தையுமே அவரும் சொல்லியிருக்காரு. அதாவது சில விஷயங்களை சொல்லியிருக்காரு, எல்லா விஷயத்தையும் சொல்லலை, அது மாதிரி பார்த்துக்கோங்க. ஆனா அவருக்கு வந்து அடிப்படையா ஒரு நல்ல புரிதல் இருக்கு, அறிவு இருக்கு, நிதி மேலாண்மையை பற்றியோ இல்லை லா அண்ட் ஆர்டர் பற்றி. அதனாலதான் அந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் அவர் கையில வச்சுக்கிட்டு அவர் முதலமைச்சராக வரணும்னு நான் விரும்புறது. உருட்டுறோம் அது மாதிரி வந்தாக்க. ஆக மொத்தம் இதுக்கு காரணமா என்னன்னா இன்எஃபிஷியன்ட் டாக்ஸ் கலெக்ஷன். ஏப்பா நம்ம ஆளுப்பா நம்ம கட்சிக்காரர்ப்பா விட்டுருப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்குங்கிற ரிப்போர்ட்லாம் வந்திருக்கு. நான் வந்து வெறும் அப்படியே சொல்லலை. இந்த மாதிரி இதுதான் தமிழ்நாட்டினுடைய தற்போதைய நிலைமை. இந்த தமிழ்நாடு வந்து மற்ற 3 மாநிலங்களோட மிகப்பெரிய ஒரு போட்டியில இறங்கியிருக்காங்க. யாரு மிக மோசமான பொருளாதாரத்தை, தமிழ்நாடு அப்படி இருந்துமே ஓரளவுக்கு நல்ல நிலைமையில இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அது எதனால அப்படின்னா கடந்த காலங்கள்ல ஏற்பட்ட கட்டுமானம், அந்த காலத்துல முன்னெடுக்கப்பட்ட பலவிதமான தொழில் வளர்ச்சி திட்டங்கள், அதன் மூலமா அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உருவாகிக்கிட்டு நல்லா வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுதான் சொல்லுவாங்க இல்லையா, ஏதோ கடவுள் புண்ணியத்துல வண்டி ஓடுதுப்பான்னு, அந்த மாதிரி தான் தமிழ்நாட்டுல ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவ்வளவு கோவில்கள் இருக்கு இல்லையா, அதனால அது ஓடிக்கிட்டு இருக்கு. கடைசியா நான் என்ன சொல்ல வரேன்னா, எந்தெந்த மாநிலங்கள்லாம் வியாதி பிடித்த மாநிலங்கள், பிமாரு ஸ்டேட் அப்படின்னு சொன்னாங்களோ, உத்தரப்பிரதேசம், பீகார், அவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சர்ப்ளஸ் பட்ஜெட் காமிச்சிட்டு வராங்க. எந்தெந்த மாநிலங்கள்லாம் பெருமையாக எங்களை மாதிரி யாராலையும் செய்ய முடியாது அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த மாநிலங்கள் இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்காங்கன்னா வியாதி பிடித்த பிமாரு மாநிலங்களாக மாறிக்கொண்டு வருகிறார். இது வருங்கால சந்ததியினருக்கு மிகப்பெரிய ஆபத்து விளைவிக்கும். தயவு செய்து இலவசங்களை தவிர்த்துடுங்க. ஓட்டுக்கு பணம் வாங்காதீங்க. சித்தாந்த ரீதியான மாற்றத்தை கொண்டு வாங்க. வெறும் ஆட்சி மாற்றம் வந்து பிரயோஜனமே கிடையாது. சித்தாந்த ரீதியான மாற்றம் தேவை, அதன் கூட வரக்கூடிய ஆட்சி மாற்றம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.